வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் பொறுத்தளவில் சனி வக்ரகதியில் இயங்குகிறாரு. ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் 15 தேதி வரைக்கும் நிகழக்கூடிய மாற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில் இயங்குது. ஜூலை 12 முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரகதியில் இயங்க போகுது. கும்ப வீட்டில் ராகு குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. 24ஆம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்ய போகுது. சூரியன் பகவான் ஆடி மாதம் 1ஆம் தேதிக்கு கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. அந்த இடத்துல புதனும் இருக்கிறது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடம் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறது. அப்படி இருக்கையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நற்செய்தி காத்திருக்குது, எவ்வளவு அபாயகரமான செய்திகளும் காத்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அற்புதமான காலகட்டமும் அமைஞ்சிருக்கு. நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. ராசிநாதன் உங்கள் வீட்டிலையே அமர்ந்து வலுவாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் கலங்காதீங்க. ஆடி மாதத்தில் ஜூலை 24ஆம் தேதி இரண்டாம் சுக்கிரன் குருவுடன் இணைந்து அமரப்போகிறாரு. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமடையக்கூடிய நிலையில் அவருடைய வீட்டில் சூரியன் அமரும். இந்த ஒரு மாத காலத்தில் மிகப்பெரிய ராஜயோகங்கள்லாம் கிடைக்க இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். இது நான் சொல்கிறேன். செயல் வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய சொல்வாக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் இருக்குது. கேது 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுமே தவிர சனி, ராகு, குரு, சுக்கிரன் என அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு வலுவான நல்ல நிலையில் இருக்குது. அதனால் கவலையே படாதீங்க. 3, 2, 1ஆம் இடம் வலுக்கிறதுனால நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடந்தேறக்கூடிய அற்புதமான தருணமாக அமைஞ்சிருக்கு. திருப்திகரமான வாழ்க்கை அமையக்கூடிய சூழல் இருக்குது. இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் போகிறதுனால பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. வாழ்வியலில் நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. வண்டி வாகனங்களை பொறுத்தளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி தீரப்போகுது. வீடு தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொட்ட காரியங்கள் அனைத்துமே துவங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக காத்திருந்தவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க போகுது. உழைப்புக்கேற்ற ஊதியம் தாங்க என்றைக்குமே கிடைக்கும். அந்த மாதிரி உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். இனி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலகட்டங்க உங்களுக்கு. வேலைக்காக ஓடி ஓடி களைச்சு போயிருப்பீங்க. இனிமே உங்களுக்கு நிரந்தர வேலை ஒன்று கிடைக்க போகுது. சோர்வில்லாத வேலையாக இருக்கும். திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சூப்பரான வரன் உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் கன்னிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால திருமண தடைகள் அனைத்துமே கண்டிப்பாக நீங்கும். நல்ல வரன்கள் அமைய போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய தருணமாக அமைய இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, அந்யோன்யம் இதெல்லாம் அதிகரிக்க போகுது.
குதூகலமான காலகட்டமாக இருக்குங்க. உங்களை நீங்களே தட்டி கொடுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. சூரியன் 3ஆம் இடத்துல அமர்வதால் சந்தோஷத்தில் உச்சத்தில் இருப்பீங்க. நிம்மதியான மனநிலையை பெறுவீங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிக மிக அருமையான காலகட்டங்க. உங்களுக்கு புகழ் பேர் இதெல்லாம் தேடி தரப்போகிறாங்க. 20 முதல் 45 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ராஜயோகமே காத்திருக்குதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழிலில் வளர்ச்சி என அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. 45 முதல் 60 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய சூழலுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். துணையுடன் இருந்து வந்த வாக்குவாதங்கள் நீங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவீங்க. வீடு, இடம், குடும்பம் தொடர்பான நல்ல காரியங்கள் அனைத்துமே நடந்தேறுங்க. சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி அது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. குருவும் சுக்கிரனும் இணைகிறதுனால பண வரவு ரொம்ப அமோகமாக உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் 60 வயதை தாண்டினவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சில சில பிரச்சனைகள் எழலாம். அதெல்லாம் உடனடியாக சரி செஞ்சுக்கோங்க. தொண்டை, காது, மூக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இருக்கும். வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளுக்கோங்க. தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் மேற்கொள்ளுங்க. ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் திருப்தி உண்டாகும். 60 வயதை தாண்டியவங்களுக்கு பிள்ளைகளால் பணம் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். உங்களுடைய பழைய விஷயங்களை அசை போட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அடுத்த என்ன செய்யலாம் என்று முடிவெடுத்து களத்தில் இறங்குவீங்க. தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே லாபம் அதிகரிக்கும். நண்பர்கள் தகவல் தொடர்பு உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகும். நண்பர்களால் சிறந்த வாழ்க்கை பயணம் உங்களுக்கு ஏற்படும். தகவல் தொடர்பை பொறுத்தளவில் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு சிறப்பான தகவல்கள் கூட வந்து சேரும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தளவில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் விருத்திக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு அமோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குறவங்களாம் கண்டிப்பாக புதிய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு மகான்கள் ரீதியான வழிபாடு கூட ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் சாய்பாபா உள்ளிட்ட தங்களுக்கு பிடித்த ஒரு சித்தர்கள் போன்ற சிறப்பான வழிபாடை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்க காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகர் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகவும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக உங்களுக்கு அமைய இருக்குது. சரிங்களா?
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்களில் முருகரை போய் தரிசித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு நன்மையை மட்டுமே தருவார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.